அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் மற்றும் உங்களுடைய ஜென்மஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு நடக்கவிருக்கும் இந்த Raghu kethu peyarchi. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து வந்த ராகு பகவான் அந்த இடத்திலிருந்து பெயர்ச்சி அடைஞ்சு கும்ப ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசியிலிருந்து வந்த kethu பகவான் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது ஜென்மஸ்தானத்திற்கு kethu பகவான் பெயர்ச்சி அடைகிறாருங்க. ஸோ இந்த நிகழ்வு மே மாதம் 18ஆம் தேதி நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த raghu kethu என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் நிழல் கிரகங்கள், அதாவது தான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம். ஸோ இது ரெண்டும் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது பகை வீடாக இருந்தாலும் இது ஒரு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. ஸோ இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானமும் அதே நேரத்தில் 1ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். ராகு பகவான் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், அதாவது ஆரம்பத்தில் கொடுத்து அப்புறமா தான் கெடுப்பாருங்க. அதே நேரத்தில் இந்த kethu பகவான் ஞானக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், ஆரம்பத்தில் கெடுத்து அப்புறமா தான் கொடுப்பார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாக திறனையும் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை கொண்டவர்கள், எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து நிதானமாக செய்யக்கூடிய நபர்கள். தான் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டார் அப்படின்னா 100% அதை சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது இவங்க தான். இளம் வயதிலிருந்து எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க, யாருடைய தயவையும் எதிர்பார்க்காத நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தனக்கு ஒரு உதவி அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா மொதல் ஆளாக நிற்பாங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சோம். தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த ஒரு தயவும் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை அப்படின்னு என்றைக்குமே உங்களோட வாழ்க்கையில் நினச்சதே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருந்து தான் பழக்கங்க. ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தில் ஏமாறக்கூடாதோ அவ்வளோ விஷயத்துல ஏமாந்தாச்சுங்க. தன்னுடைய பண விஷயமா இருக்கட்டுங்க, தன்னுடைய உறவு முறைகளாக இருக்கட்டும், கூட பிறந்த சகோதரன் சகோதரியோ, பெத்த தாய் தகப்பனோ, பெத்த பிள்ளைகளாலேயோ, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாலேயோ நிறைய ஏமாற்றங்கள் மற்றும் வலிகளை மட்டுமே சந்தித்த நபர்கள் அப்படின்னா அந்த சிம்மராசிக்காரர்கள் தான். ஏங்க எனக்கு மட்டும் இப்படியா இருந்தது? ஏன்னா தைரியசாலி, எல்லா விஷயத்தையுமே வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்கள். அப்படி ஏற்பட்ட நபர்களுக்கு இவ்வளோ சோதனை, எல்லா விஷயத்துலையும் அடிங்க, எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் தேவையில்லாத தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு தொழில் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த தொழிலில் தேவையில்லாத தடைகள், இது வரைக்கும் நான் வாங்கின பேரு, புகழ், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே என்னை விட்டு போயிருச்சுங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்தார், ஆனால் இன்னைக்கு பாருங்க அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற மாதிரி. தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நீங்கள் தான் கிங் அப்படின்னு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பேரெல்லாம் மாறி இன்றைக்கி அந்த தொழிலையும் உங்களால் நடத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது. நான் 10 பேரை வச்சு வேலை வாங்கின காலம் போய் இன்னைக்கு 10 பேர்த்துக்கு கூட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய நிலை, என்ன மற்றவங்க வேலை வாங்குற மாதிரி ஒரு நிலை வந்துருச்சு. இந்த நிலைக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதா? என்னோடய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகவே முடியாதா? நான் இழந்த விஷயத்தை மறுபடியும் மீட்டெடுக்கவே முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் மறுபடியும் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது எந்தெந்த விதத்தில் தடைகள் இருந்தோ அந்த தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது. தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த தடைகள், இந்த 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம், அதாவது மனைவி, தொழில், கூட்டாளிகள், நட்பு, எந்த பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்களை ஏமாத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு குழி பறிச்சாங்களோ அவங்களையெல்லாம் விலக்கி உங்களுக்கு நீங்களே வந்து கிங்கு, உங்களுடைய தொழிலில் நீங்கள் தான் வந்து ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த பிஸ்னஸை மறுபடியும் நீங்களே தனியாக ரீஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் வந்து உங்களுடைய ராசிக்கு எந்த ஒரு கூட்டு தொழில் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாதுங்க. ஏன்னா எல்லா விதத்துலேயும் வந்து நிர்வாக திறமை எல்லா விஷயமும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ நீங்கள் தான் அதை வந்து வழி நடத்துகிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ உங்கள் பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸில் நீங்களே வந்து சக்ஸஸ்ஃபுல் மேனாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. இந்த வெற்றி யாராலையுமே தடுக்க முடியாது. கண்டிப்பாக அந்த தொழிலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, எந்தெந்த பார்ட்னர்ஸ் எல்லாம் பிரச்சனை இருந்தாலும் அந்த பார்ட்னர்ஸ் எல்லாத்தையும் விலக்கி விட்டு புது பார்ட்னர்ஸை சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை பார்ட்னர்ஷிப்பே வேண்டாம், நான் சொந்தமாகவே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்கள் எதிரியாக மாறி இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அவங்களை யாரெல்லாம் வந்து துரோகம் பண்ணிட்டு வெளியே போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். விலகி சென்றவர்கள் கூட உங்களை வந்து தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லா விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறது, அதாவது ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. எந்த வேலையை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இல்லை, உங்கள் திறமைக்கு தகுந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஏன்னா சேலரி இன்க்ரிமெண்ட்டும் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் எந்த ஒரு பலனுமே இல்லை. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு சம்மந்தப்பட்ட சில அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் கிடைச்சதுனா தான் நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு மரியாதைங்க. ஒரு பதவி உயர்வு இருக்கணும், ஒரு சம்பள உயர்வு இருக்கணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட அங்கே ஒரு பெரிய பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லை. உழைப்பை மட்டுமே திருடிட்டு இருக்காங்களே தவிர எனக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் அப்படிங்கிறது சரியா இல்லைன்னு யோசிச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்கள் திறமைக்கு தகுந்த சம்பளம் அப்படிங்கிறதும் அந்த திறமைக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்க போகுது. அதே நேரத்தில் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. எல்லா பொறுப்புகள், நல்ல பொறுப்பான பையங்க, நல்ல பொறுப்பான பொண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொறுப்பான பையனுக்கோ பொண்ணுக்கோ கரெக்டான நேரத்தில் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்க மாட்டேங்குது. ஏன்னா இன்னும் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக எடுத்து நடத்தினோம். ஓகேங்க, எத்தனை நாளாக வந்து இது வரைக்கும் எல்லாத்தையும் சமாளிச்சிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு சில குழந்தைகள், நமக்குன்னு ஒரு வீடு, காரு, பங்களா அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்கு மெயின் காரணமே இந்த திருமணம் அப்படிங்கிறது. ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்றும் நடக்கவே நடக்காது. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் தடையாகவே போயிட்டுருக்கு. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிறத வராங்க, பார்க்குறாங்க, ஓகேங்க நல்ல பையங்க நல்ல பொண்ணுன்னு சொல்கிறாங்க, எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அடுத்த லெவலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு விதத்தில் ஸ்ட்ரக் ஆகி நின்றுதுங்க. திருமணம் வரைக்கும் போக மாட்டேங்குது. ஸோ இந்த திருமணம் அப்படிங்கிறது நடக்காமையே போயிருமாங்கிற பயப்படுறவங்களுக்கு இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வை, அதே நேரத்தில் இந்த ஏழாம் இடத்துல தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. ஸோ திருமண தடைகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுது. ரொம்ப வருஷமாக வந்து லவ் பண்ணிகிட்டே இருக்கும், அதை வந்து மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இது ஒரு நல்ல அருமையான காலகட்டங்கள். காதல் அப்படிங்கிறது திருமணம் லெவலில் கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டு அது வந்து சரியான விதத்தில் நான் நினச்ச மாதிரி இல்லை, அட்லீஸ்ட் செகண்டாக ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது நான் நினச்சபடி அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் கூட நல்லபடியாக நடக்குங்க. செகண்ட் மேரேஜ் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ நான் நினச்ச மாதிரி ஒரு லைஃப் அமையாதா, ஏன்னா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு கைக்கு கிடைக்காதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரி சில வாழ்க்கை வரன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்குங்க. ரொம்ப நாளாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துங்க. இந்த எதுக்கு எடுத்தாலும் கோவங்கள், எதுக்கு எடுத்தாலும் சண்டை. ஏன்னா சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாருடைய பார்வையில் என்னென்னா சிம்ம ராசிக்காரனாவே கோவக்காரங்க, எதுக்கு எடுத்தாலும் மனைவி கூட சண்டை போடுறவங்க, கணவன் அதாவது மனைவி வந்து கணவர் கூட சண்டை போடுறவங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்கள், அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு எப்பவுமே கோவப்பட மாட்டோம். ஆனால் தெரிஞ்சு ஒரு தவறுகள் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த சின்ன சின்ன கேள்விகள் கூட இன்றைக்கி வாழ்க்கையில் பெரிய விரிசல்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயிடலாம், இனிமேல் நம்ம வந்து சேர்ந்து வாழவே முடியாது, இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அடுத்து தான் நான் வந்து ஒரு மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் போயிடுச்சு. ஸோ இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தில் இந்த மனைவி சம்மந்தப்பட்ட இடத்துல குரு பகவானுடைய பார்வை, அதே நேரத்தில் அந்த பயிற்சி அடையும் போது பிரிந்து சென்ற கணவன் மனைவி கூட ஒன்று சேருவதற்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போகுது. சில காரியங்கள், சில விஷயங்கள் நீங்களே பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. இதனால் வந்து கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத நபர்களை பற்றி சம்மந்தப்படுத்தி பேசுகிறதோ அல்லது அவங்கள பற்றி வந்து தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த Raghu kethu peyarchiயிலே நடக்க போகுது. சரி, எந்தெந்த இடத்துல, ஏன்னா இருக்கக்கூடிய அமைப்புகள் ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்கிறதுனால நிறைய அவப்பேர்களை சந்திச்சுட்டுங்க. கணவன் மனைவி கல்யாணம் பண்ணியும் வந்து தனித்தனியாக வாழ்கிறோமே அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை கேவலமாக பேசுகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்திருக்கும். அந்த அமைப்புகள் அப்படிங்கிறது மாறுங்க. திருமண தடைகள் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. ஏன்னா இந்த குருவுடைய பார்வை ஸ்ட்ரைட் 5ஆம் இடத்துல வரும்போது ரொம்ப நாளாக இருந்து வந்த புத்திர தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ரொம்ப நாளாக ஒரு இடத்த வந்து வாங்க முடியல அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை ரொம்ப நாளாக ஒரு இடத்த விற்க முடியல, இல்லை பூர்வீக சொத்துக்களில் சில வில்லங்கங்கள் இருக்குது அப்படின்னா கூட வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போது ஒரு இடத்த விற்கிறதுக்கும் ஒரு இடத்த வாங்குறதுக்கு எடுக்கிற முயற்சி நல்லபடியாக பலன் அளிக்கும். வாடகை வீட்டில் இருந்தவங்க கூட சொந்த வீடு கட்டி அந்த சொந்த வீட்டுக்கு குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தன தடைகள், இந்த கடன் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. கடனில் ஒரு பகுதியை அடைப்பதற்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்பட போகுது. ஸோ இது வரைக்கும் குடும்ப ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. தனம் சம்பந்தப்பட்ட தடைகள், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதற்காக இது வரைக்கும் நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த வாக்குறுதியை காப்பாற்றி இதுவரைக்கும் உங்கள் மேலே இருந்த கெட்ட அபிப்பிராயத்தை போக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் கல்வியில் இருந்து வந்த தடைகள், குழந்தைங்களோட கல்வியாக இருக்கட்டும், தன்னுடைய கல்வியாக இருக்கட்டுங்க, இந்த மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகள், கல்வியில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கி கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்க போது குழந்தையினுடைய கல்வியை கண்டு நீங்களே வியக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை விட்டு விலக போகுது. ஏன்னா 8ஆம் இடத்துல இது வரைக்கும் ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததுனால ஆரோக்கியத்தில் நிறைய கெடுதல்கள் கொடுத்துருப்பாருங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் குறையுங்க. அந்த ஆரோக்கியத்தை முழுமையாக நிவர்த்தி பண்ணுறதுக்கு சில அறுவை சிகிச்சைகளோ அல்லது ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியோ சில மருத்துவ மாற்றங்களை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க, அதில் திருப்தியாக இல்லை, புதுசாக சில ட்ரீட்மெண்ட் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாற்றங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. எந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க.
உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.